ஆவியினாலே நித்திய ஜீவனை அறுப்பாய், பயப்படாதே. கலாத்தியர் 6:8. தன் மாம்சத்திற்கென்று விதைக்கிறவன் மாம்சத்தினால் அழிவை அறுப்பான், ஆவிக்கென்று விதைக்கிறவன் ஆவியினாலே நித்திய ஜீவனை அறுப்பான். மாம்சத்தினால்தான் நாம் அதிக பாவம் செய்கிறோம். நாம் மாம்சத்தை எப்போதும் கீழ்ப்படுத்தி வைத்திருக்க வேண்டும். அதற்காகத்தான் நாம் உபவாசம் செய்ய வேண்டியது இருக்கிறது. மாம்சத்தை கட்டுப்படுத்தாமல் மாம்சம் கேட்கிற இச்சைகளுக்கு நாம் கீழ்ப்படிந்தோமேயானால் நாம் நரகத்தை அடைவது உறுதி. அதைத்தான் இந்த வசனம் தெளிவாக வலியுறுத்துகிறது. தன் மாம்சத்திற்கென்று விதைக்கிறவன் மாம்சத்தினால் அழிவை அறுப்பான் என்று சொல்கிறது. அழிவு என்றால் இங்கு நரகத்தை குறிப்பிடுகிறது. நாம் நரகத்திற்கு போய்விடக்கூடாது என்றுதான் மாம்சத்தினால் உருவாக்கப்பட்ட தெய்வங்களை விட்டுவிட்டு ஆவிக்குரிய தேவனிடம் வந்திருக்கிறோம். பரிசுத்த ஆவியை பெற்றிருக்கிறோம். துளி அளவு கூட மாம்ச சிந்தையே இல்லாத பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொண்ட நாம் மாம்சத்தின் இச்சைகளுக்கு கீழ்ப்படிந்து விடக்கூடாது. நமது சரீரத்தை எவ்வளவு அதிகமாக ஒடுக்க முடியுமோ அவ்வளவு அதிகமாக ஒடுக்க பழகிக்கொள்ள வேண்டும். மாம்சத்தை மேற்கொள்வதற்கு ஒரே வழி மாம்சத்தை மறந்து ஆவிக்குரிய வாழ்க்கை வாழ்வதுதான். ஆவிக்குரிய வாழ்க்கை என்பது வசனத்திற்குரிய வாழ்க்கை, பரிசுத்த ஆவியானவர் அளிக்கும் வாழ்க்கை. இது மாம்ச பாவங்களை விரட்டி அடிக்கும், பெருமையையும் துரோகத்தையும் நம்மிடமிருந்து துரத்திவிடும். இயேசு சொன்னது போல ஆவியில் எளிமையுள்ளவர்களாக மாறிவிடுவோம். பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்கிறவர்களாகிவிடுவோம். அதைத்தான் இந்த வசனம் நமக்கு போதிக்கிறது. ஆவிக்கென்று விதைக்கிறவன் ஆவியினாலே நித்திய ஜீவனை அறுப்பான். நித்திய ஜீவன்தான் பரலோக ராஜ்யத்தில் நாம் பெறப்போகும் ஒரே வாழ்க்கையாக இருக்கிறது. நாம் மாம்ச பிரகாரமான இவ்வுலக வாழ்க்கையை சார்ந்திருந்தோமேயானால் நாம் மாம்சத்தில் விழுந்து போவோம். அதே நேரத்தில் நாம் பரலோக ராஜ்யத்தை அடைய வேண்டும் என்ற ஒரே இலக்கோடு பயணித்தால் மாம்சத்தில் தோன்றுகிற எல்லாவற்றையும் புறந்தள்ளிவிட்டு ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை காண்போம். பரலோக ராஜ்யம் எப்போதும் நமக்கு சமீபமாகவே இருக்கும். பரலோகத்தின் வசனங்களால் நாம் வளர்க்கப்படுவோம். இயேசுவை போல ஆவியை அளவில்லாமல் பெற்றவர்களாக இருப்போம். மாம்சத்தை மேற்கொள்வோம். நீங்கள் மாம்சத்திற்கென்று விதைக்காமல் ஆவிக்கென்று விதைக்கிறபடியால் மாம்சத்திற்கு ஏதுவான மரண பயம் எதுவும் உங்களை தொற்றிக்கொள்ளாது. நீங்கள் எப்போதும் ஆவியில் கலிகூர்ந்து மகிழ்ந்திருப்பீர்கள். பயப்படாதிருங்கள். ஆமேன்.